பாளையங்கோட்டை வ.உ.சி. உள் விளையாட்டு அரங்கத்தில் அஹ், தேசிய அளவில் கராத்தே போட்டியும் மா மாவட்ட அளவில் சிலம்பம் போட்டியும் நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்று அஹ், பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த போட்டியில் அஹ், கராத்தே எடை எடை அடிப்படையிலும் கட்டா வந்து எடை அடிப்படையிலும் குமுத்தே அஹ், வயது அடிப்படையிலும் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து சிலம்பம் வயது அடிப்படையிலும் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் அடுத்து வரும் நே- தே- நேஷனல் லெவலில் அஹ், கேரளாவில் நடைபெறும் கராத்தே போட்டிக்கு அழைத்து செல்லப்படுவார்கள்.